கல்யாண வீடா இருந்தால் அங்கே நான் தான் மணமகனாக இருக்கணும், துக்க வீடா இருந்தால் அங்கே படுத்திருக்கிற புணமாக இருக்கணும் அப்படின்ட்டு நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அந்த முறையில் தான் நம்ம தொகுப்பாளர் பிரியங்கா அவர்கள் நடந்து கொள்கிறாரா? அது விஜய் டிவியில் இன்னைக்கு பேசு பொருளாக அமைஞ்சிருக்கிற விஷயம் அப்படின்னா, மணிமேகலை அவர்கள் அந்த நிகழ்ச்சியில் பாதியில இருந்து விலகி போனது மட்டும் இல்லாமல், நான் விஜய் டிவியை விட்டு விலகுறேன், நான் விஜய் டிவியை விட்டு விலகுறதுக்கு காரணமே யாருன்னா பிரியங்கா தான் அப்படின்ட்டு அவங்க சொல்லிட்டு போயிட்டாங்க. என்னுடைய தொகுப்பாளர் வேலையை சரியாகவே பார்க்க விடலை, அவங்க தான் எல்லாத்தையும் முந்திரி கொட்டை மாதிரி முந்தி முந்தி எல்லா விஷயங்களையும் தலையிட்டு, அதாவது சீனியர் அப்படிங்கிறதுனால ஜூனியரை வந்து ராக்கிங் பண்ணுற ரேஞ்சு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா நீ இதுதான் செய்யணும், இதுதான் செய்யணும், இதுதான் செய்யணும்னு சொல்லி கட்டளை இட்டு அவங்க செய்த விஷயம் இன்னைக்கு வந்து அவங்கள பாதிச்சிருக்கு. அதனால் நான் விஜய் டிவியை விட்டு விலகுறேன், அந்த குக் வித் கோமாளியை விட்டு நான் விலகுறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அப்போ விஜய் டிவியில் டான் அப்படின்னா அது பிரியங்கா தானா? ஏன்னா பல முறை குற்றச்சாட்டு வச்சுருக்காங்க. பிரியங்கா வந்து என்னுடைய தொகுப்பாளர் வேலையை, நான் எனக்கு கொடுத்த வேலை என்ன, தொகுப்பாளர் வேலை நான் சரியாக செஞ்சுக்கிருக்கேன், என்னுடைய வேலையெல்லாம் அவங்க தலையிடுறாங்க, இந்த தலையிடுறதுனால என்னுடைய வேலையை நான் சிறப்பாகவே செய்ய முடியல அப்படின்னு சொல்லி விஜய் டிவியில் கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க. இருந்தாலும் விஜய் டிவி வந்து அதை கண்டுகொள்ளவே இல்லாத போது யாராக இருந்தாலும் மன உளைச்சல் வரதான் செய்யும். அப்படி அந்த மன உளைச்சலோட அவங்க வேலை பார்க்கும்போது அந்த வேலையில் திருப்திகரமாக இருக்காது அப்படின்ற ஒரு சூழ்நிலையில் மறுபடியும் மறுபடியும் அந்த விஜய் டிவியில் வந்து அவங்க கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க. கம்ப்ளைண்ட் பண்ண பின்னாடியும் இவங்களை பகைத்து கொண்டால், யாரை பிரியங்காவை பகைத்து கொண்டால் நீங்கள் இங்கே வேலையை பார்க்க முடியாது அப்படி ஒரு சூழ்நிலை வருது. அப்போ விஜய் டிவியுடைய டான் அப்படின்னா பிரியங்கா தானா? பிரியங்கா அவர்களை வந்து பகைத்து கொண்டால் அந்த நிகழ்ச்சியில் யாருமே வந்து தொகுப்பாளராக வந்து தொடர்ந்து நீடிக்க முடியாதா அப்படிங்கிற விஷயம் இருக்குது. ஏற்கனவே ஒரு குற்றச்சாட்டு இருக்குது, பிரியங்கா விஜய் டிவிக்கு வந்த பின்னாடி தான் அங்கே பிரபலமாக இருந்த பல தொகுப்பாளர்கள் டிடி உட்பட அப்புறம் நிறையா பேர் வந்து அந்த விஜய் டிவி விட்டு விலகியிருக்காங்க. இப்படி விலகுவதற்கு காரணம் அப்படின்னா பிரியங்கா தான். பிரியங்கா அங்கே டான் மாதிரி இருக்காங்க. ஒவ்வொரு நிகழ்ச்சியில் வந்து இவங்க பங்கு பெறுறது, இவங்க போட்டியாளராக பங்கு பெற நிகழ்ச்சியிலே போய் இவங்க ஆங்கர் மாதிரி போய் நின்றுக்கிட்டு அங்கே தலையிடுவது, அதாவது கேமரா ஃபோக்கஸ் பண்ணுது பார்த்தீங்களா, அந்த ஃபோக்கஸில் நான் மட்டும் இருக்கணும். அந்த நிகழ்ச்சியை பார்க்குற மக்களுக்கு வந்து ஒரு பிரியங்காவுடைய நிகழ்ச்சி பார்க்குற மாதிரி இருக்கணும், நான் தான் அங்கே முன்னிலைப்படுத்தப்படணும், நான் மட்டும்தான் மக்கள்கிட்ட ரீச் ஆகணும் அப்படிங்கிற ஒரு மென்டாலிட்டி அப்படின்னு சொல்லலாம். அந்த மென்டாலிட்டி அப்படின்னாங்க மனநிலை பாதிக்கப்பட்டதோடு சொல்லலாம். ஏன்னா நான் தான் நான் தான் எல்லாத்துலையும் இருக்கணும் அப்படிங்கிறது வந்து அது ஒரு மனநிலை மாற்றம். அதனால் வந்து அவங்களை வந்து ஒரு நல்ல டாக்டரை பார்த்தவோட மனநிலையை பற்றி தெரிந்து கொண்டால் நல்லது. ஏன்னா இங்கே வந்து பெண்களுக்கு எதிரி பெண்களே அப்படின்னு சொல்லி பழமொழி கேள்விப்பட்டிருப்போம். அதுதான் இங்கே பார்க்க முடிந்தது. ஏற்கனவே டிஆர்பியில் நான் பெருசு நீ பெருசுன்னு சொல்லி விஜய் டிவி சன் டிவி ரெண்டு பக்கம் மோதிக்கிருக்கு. விஜய் டிவியில் என்ன நிகழ்ச்சி போகிறாங்களோ அதே நிகழ்ச்சி வந்து ஏதாச்சும் ஒரு மாற்றம் பண்ணி சன் டிவி போட்டுக்கிருக்கு. சன் டிவியில் ஏதாச்சும் நிகழ்ச்சியை வந்து காப்பி பண்ணி விஜய் டிவி போட்டுருக்கு. இப்படி ஒவ்வொன்றும் மோதிக்கு இருக்கிற இந்த சமயத்தில் வந்து ஏற்கனவே பிக் பாஸை விட்டு கமல்ஹாசன் வெளியே இருக்காரு. கமல்ஹாசன் ஏன் விலகினாரு அப்படின்னு பார்த்தா விஜய் டிவியோட தலையீடு அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு வைக்குது. விஜய் டிவி வந்து பிக் பாஸில் நீங்கள் இதுதான் பேசணும், இதுதான் செய்யணும், இந்த மாதிரி தான் நீங்கள் தீர்ப்பு கொடுக்கணும் அப்படிங்கிற பல விஷயங்கள் வந்து கமல்ஹாசனை கட்டுப்படுத்துகிறாங்க. இப்படி கட்டுப்படுத்தும் போது கமல்ஹாசனால் அதை ஏற்றுக்கொள்ள முடியாம தான் இந்த முறை அவரை வந்து பிக் பாஸ் விட்டு ஏதோ ஒரு சாக்கு, நான் வந்து சினிமா ஷூட்டிங் இருக்குது, எனக்கு வெளியே நாடுக்கெல்லாம் நிறையா போக வேண்டியது இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டாரு. ஆனால் இங்கே அதுக்கடுத்து அந்த இடத்துக்கு யார் அப்படின்னா விஜய் சேதுபதியை போட்டிருக்காங்க. விஜய் சேதுபதியுடைய நிலைமை எப்படி இருக்க போகுது, அவரையும் கட்டுப்படுத்துவாங்க. கமல்ஹாசனை எப்படி கட்டுப்படுத்தி இந்த மாதிரி தான் நீங்கள் பேசணும், இந்த மாதிரி செய்யணும் அப்படின்னாங்க. அதே மாதிரி விஜய் சேதுபதி கட்டுப்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இப்போ அந்த நிகழ்ச்சியை வந்து கமல்ஹாசன் ஏழு எபிசோடாக பார்த்துட்டு இப்போ ஏழாவது சீசனில் வந்து எட்டாவது சீசனில் வந்து கமல்ஹாசன் இல்லாமல் அந்த நிகழ்ச்சி எப்படி போகுதோ அப்படின்னு சொல்லி எல்லோருக்கும் ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. இதில் குக் வித் கோமாளியில் மணிமேகலை மணிமேகலையும் வந்து இப்போ வெளியேறிட்டாங்க. வெளியேறதுனால குக் வித் கோமாளி ஏற்கனவே கொஞ்சம் பிசுறு அடிச்சு தான் இருந்துச்சு. இப்போ நல்ல ஒரு தொகுப்பாளியே இழந்துட்டாங்க. நீ அடுத்த சீசன் வந்து குக் வித் கோமாளி வந்து நடக்குமா அப்படிங்கிற ஒரு சந்தேகமே இருக்குது. இவங்க என்னப்பா பண்ணாங்க, பிரியங்காவுக்குள்ள என்ன இருக்குது அப்படின்னா ஆணவம், நான் தான் எல்லாமே, அகங்காரம் அப்படின்னு சொல்லலாம். இதைத்தான் ஏற்கனவே வந்து பிக் பாஸ்குள்ள கலந்துக்கிட்டாங்க தெரியுமா? அந்த பிக் பாஸ்குள்ள கலந்துக்கும் போது அவங்களுடைய கேரக்டர் எல்லாமே பார்க்க முடிஞ்சுச்சு. ஒவ்வொரு கேரக்டரும் அவங்களுக்குள்ளே வந்து ஒரு கேம் உருவாக்குனாங்க. அந்த கேம் உருவாக்கி அவங்க என்னென்ன பண்ணாங்க, அந்த கேமில் வந்து நம்ம தனிப்பட்ட முறையில் இருக்கணும்னு சொல்லி பல விஷயங்கள் பண்ணாங்க. அதே தான் இவங்க இங்கேயும் பண்ணுறாங்க. இன்னைக்கு டிவி மூலம் எல்லாரும் பார்த்தா அதனால் பேசுகிறோம், இன்னைக்கு டிவி மூலம் பார்க்கல, அதனால் வந்து இவங்க அங்கே இருக்கிற தொகுப்பாளர்கள் மத்தியில் நான் தான் டான் அப்படிங்கிற மாதிரி அவங்க நடந்துக்கிறாங்க. இதனால் என்ன ஆகுதுனாக்க அடுத்து வார அந்த தொகுப்பாளர்கள் எல்லாத்தையும் வந்து அவங்க இன்சல்ட் பண்ணுறது, நான் சொல்கிறத நீ கேட்கணும் அப்படின்னு சொல்லி இருக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணுறாங்க. இதனால் ஒரு கட்டத்துக்கு மேலே மணிமேகலால் பொறுக்க முடியல. பொறுக்க முடியாமல் தான் எனக்கு பணம் முக்கியம் இல்லை, எனக்கு சுயமரியாதை முக்கியம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை அங்கே வைக்கிறாங்க.
என்னை வந்து விஜய் டிவி வந்து என்ன ஒரு வேளை பிரியங்காவிடம் மன்னிப்பு கேட்கிற அளவுக்கு பண்ணாங்க, அவங்கள மன்னிப்பு கேளுங்க, அப்பதான் நீங்கள் தொடர்ந்து வந்து இந்த நிகழ்ச்சியில் தொடர முடியும் அப்படின்னாங்க. அப்படி நான் என்ன தவறு செய்தேன்? நான் தொகுப்பாளராக இருந்து என்னுடைய கடமையை செய்தேன். என்னுடைய கடமையை செய்வதை வந்து அவங்கள்ட்ட மன்னிப்பு கேட்டு அவங்களுடைய தயவுல தான் நான் வந்து தொடர்ந்து தொகுப்பாளராக இருக்கணும்னா எங்க நீங்கள் கொடுக்குற பணத்தை விட என்னுடைய சுய மரியாதை அப்படிங்கிறது வேணும். எவ்வளோ ஒரு அழுத்தமான ஒரு விஷயம் தெரியுமா சுயமரியாதை அப்படிங்கிறது. சுயமரியாதை இருக்கிற யாராக இருந்தாலும் சரி அவங்களுக்குண்டு ஒரு தனித்தன்மை இருக்குங்க. ஏன்னா தனக்கு திறமை இருக்குது, என்னால் முடியும் அப்படின்னு சொல்லி ஒரு நம்பிக்கை இருக்குது பார்த்தீங்களா? அந்த நம்பிக்கை இருக்கிற ஆளுங்க எல்லோருத்துக்கும் வந்து சுயமரியாதை இருக்கும். அடுத்தவங்கள்ட்ட போய் அடுத்தவங்க சொல்கிறதெல்லாம் கேட்டுக்கிட்டு அடுத்தவங்கள்ட்ட அடிமையாக இருந்துக்கிட்டு அடுத்தவங்கள்ட்ட ஜால்ரா போடுற மாதிரி இருந்துக்கிட்டு இருக்கிறவங்க யாருக்குமே சுயமரியாதை இருக்காது. அவங்களுக்கு தேவை சரி அவன் காலை பிடிச்சி தான் அண்டி பொழைக்கணும் அப்படின்னா காலை பிடிச்சி தான் அண்டி பொழைப்பாங்க. அதை தான் இங்கேயும் சொல்லியிருந்தாங்க, எனக்கு இதுதான் வேலை கிடையாது, எனக்கு வேலைகள் நிறையா தெரியும், நான் ஏதோ ஒரு வேலையில் ஒரு வேலை பார்த்து பொழைச்சிக்கிடுவேன், எனக்கு இந்த ஆங்கர் வேலை தான், இதை விட்டு அங்கே வேறு வழி இல்லை அப்படிங்கிற மாதிரிலாம் கிடையாது அப்படிங்கிற விஷயத்தை வச்சுருந்தாங்க. இன்னைக்கு திருமாவளவன் அவர்கள் வந்து அரசியல் களத்தில் பல பூதாகரமான வெடிப்புகளை வெடிக்க வச்சு பேசிக்கிட்டு இருந்தாலும் அந்த பிரச்சனைகள்லாம் ஓரம் கட்டி விட்டு அரசியலவே வந்து ஓரம் கட்டி விட்டு இன்னைக்கு வந்து இணையதளங்களும் சரி வலைதளங்களும் சரி எல்லா இடங்களும் பேச போல இருப்பது மணிமேகலையுடைய இந்த ஒரு சுயமரியாதை கோபம் தாங்க. இந்த சுயமரியாதை கோபத்திற்கு ஆதரவு கொடுப்பவர் நிறையா இருக்காங்க. ஏன்னா சுயமரியாதைக்குண்டு ஆதரவு கொடுக்க வேண்டும். சுயமரியாதை இல்லாதவர்களுக்கு ஆதரவு கொடுக்கிற சில பேர் இருக்கும்போது சுயமரியாதையுடன் வெளியேறும் பல பேர் இருக்காங்க. அவங்கள தான் மணிமேகலையும் ஒருத்தர்.